ஆத்துமா தேவையா? இல்ல செழிப்பு வேணுமா? பணம் வேணும்? எது தேவை? கடைசி நாட்கள்ல எச்சரிக்கையா இருங்க. கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்க. அதற்காக பரிசுத்த ஆவி வல்லமையை கேளுங்க. முரட்டாட்டம் உள்ள ஆவியை கேட்காதீங்க தயவு செஞ்சு. உங்க தலையும் போயிடும், இல்லைன்னா காலும் போயிடும். சாந்தமும் அமைதல் உள்ள ஆவியை கேளுங்க. அவர் தான் பரிசுத்த ஆவி. அவரை அதை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். எலியாவின் ஆவி என்று, எலியாவின் ஆவி உங்கள் மீது வரும், நீங்கள் பெலன் அடைவீர்கள், நீங்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து அங்கு சொல்லவில்லை. உங்கள் மீது பரிசுத்த ஆவி வரும்போது பெலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரை எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியின் அடையாளத்தை காட்டியிருக்கிறார். எலியாவின் ஆவியின் அடையாளத்தை காட்டவில்லை. அவர் பரிசுத்த ஆவியின் அடையாளத்தை காட்டியிருக்கிறார். தேவ ஆவியை காட்டியிருக்கிறார். சத்திய ஆவியை காட்டியிருக்கிறார். அந்த ஆவியை நாடி தேடுங்கள், அதை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.